சரவணகுமார், நான் குரோம்பேட்லேருந்து வர்றேன். எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் அந்த ஈரில் இருந்து ரத்த கசிவு இதெல்லாம் இருந்தது. பல் எல்லாமே ஆடிட்டு இருந்தது. ஸோ என்னால் ஸ்ட்ராங்காக வந்து எந்த இதுவுமே கடிச்சு சாப்பிட முடியாத கண்டிஷனில் தான் இருந்தது. நான் ஆனால் கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். மேம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, எலும்பெல்லாம் ரொம்ப தேஞ்சு போயிருக்குது, அதனால் அந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிது. அதுக்கு முன்னாடி எனக்கு இதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பயம் இருந்தது. பயத்தால் தான் நான் வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து ஓவராலாகவே இது வரைக்கும் தள்ளி போட்டேன். ஏன்னா ஒரு பல்லு பிடுங்கிறதுக்கே வந்து, ஏன்னா நான் இது வரைக்கும் பிடுங்கினது கிடையாது. எல்லாருமே வந்து சொல்லுவாங்க பல்லு பிடுங்கனாலே அவ்வளோ வலி இருக்கும், பெயின் இருக்கும், அதுக்கப்புறமும் கஷ்டம் அப்படின்லாம் சொல்கிறதுனால நான் பல்லு ரிலேட்டடாக எதுவுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கே போனதில்லை. அதனால தான் நான் இவ்வளோ நாள் தள்ளி போட்டேன். ஒரு 4-5 ஹவர்ஸ் போச்சு அந்த ஆப்ரேஷன் ப்ரொசீஜரு. டாக்டர் வந்து அவ்வளோ டேலண்ட்டு. ஸோ பெயின்ங்கிறது சுத்தமாகவே தெரியல. ஓகே, எல்லாமே வந்து என்ன பண்ணிகிட்ருக்குறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டே தான் பண்ணாங்க. ஸோ ரொம்ப I feel very comfortable. அப்புறம் 5 டேஸ்க்கு அப்புறம் வந்து இந்த டெம்ப்ரவரி பல்லு கொடுக்கறது, அதுக்கப்புறம் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப கேரிங்காக பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் இப்போ வந்து ப்ரொவிஷன் டீத் முடிஞ்சு 6 மாதத்துக்கு அப்புறம் பர்மனன்ட் டீத் கொடுக்குறப்பவும் சரி, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னாலே பிலீவ் பண்ண முடியல, அவ்வளோ அழகான ஒரு டீத் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ டாக்டர்ஸ் எல்லாருமே அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக ஹேண்டில் பண்ண. ஸோ புக்ஸ் எல்லாமே வந்து நல்ல புத்தகங்கள்லாம் அங்கே இருக்கும். அதெல்லாம் எடுத்து படிக்கிறதாகட்டும், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு டிவி ஆகட்டும், எல்லாம் வந்து ஒரு கேரிங்கோட. மத்தியானம் ஆச்சுன்னா ஒரு கஞ்சி கொடுத்துருவாங்க. ஸோ எப்படி வீட்டில் இருக்கிறோமோ அதே ஒரு ஃபீல்லையே வந்து நாங்கள் அங்கே இருந்தோம்.